வணக்கம் நேயர்களே, பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சுதா ஆழ்வான். அமரர் கல்கியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அலை ஓசை பாகம் மூன்று எரிமலை, அத்தியாயம் ஐந்து வெற்றி ரகசியம். சென்னை மாநகரின் சிரோரத்தினமாக விளங்கி வந்த பத்மாபுரத்தில் தேவி சதனம் என்னும் பங்களாவில் ராவ் பகதூர் பத்மலோச்சன சாஸ்திரிகள் துர்வாச முனிவராக உருக்கொண்டிருந்தார். தன்னுடைய இதய கமலத்திலிருந்து பொங்கி வந்த குரோத மோக மாச்சரியங்களை பேனாமுனை வழியாக காகிதத்தில் தீட்டிக் கொண்டிருந்தார். தார்மீக கேசரி என்னும் ஆங்கில பத்திரிகைக்கு அவர் எழுதி கொண்டிருந்த கட்டுரை எழுதிய காகிதம் தீப்பட்டு எரியுமாறு அவ்வளவு உத்வேகமாக போய்க் கொண்டிருந்தது. சில காலமாக மேற்படி பத்திரிகையின் பத்திகளில் ராவ் பகதூர் பத்மலோச்சன சாஸ்திரியாருக்கும் பேராசிரியர் பரிவ்ராஜக சர்மாவுக்கும் மாபெரும் விவாத யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. அந்த யுத்தத்துக்கு மூல காரணம் சாஸ்திரியார் பத்மாபுரம் சர்வஜ்ஞ சங்கத்தில் நிகழ்த்திய ஒரு பிரசங்கம்தான். ஹிந்து சமுதாயத்தில் அனாதி காலமாக ஏற்பட்டுள்ள வருணாசிரமத்தின் சிறப்பை சாஸ்திரியார் மேற்படி பிரசங்கத்தில் சாங்கோபாங்கமாக விளக்கினார். வர்ணாசிரம தர்மத்தை மேற்கொள்ளாததினால் மேநாடுகள் எப்படி பயங்கரமான யுத்தத்தில் அகப்பட்டு கொண்டு தவிக்கின்றன என்று எடுத்துக்காட்டினார். நாலு வர்ணங்களை பற்றி சொல்லிவிட்டு நாலு ஆசிரமங்களை பற்றி கூறும்போது சந்நியாச ஆசிரமத்தின் மகிமையை பற்றி மிக விஸ்தாரமாக எடுத்துச் சொன்னார். காலா காலத்தில் சந்நியாச ஆசிரமத்தை மேற்கொள்ள முடியாதவர்கள் அந்திக்காலம் நெருங்கிவிட்டதென்று தெரிந்த பிறகாவது ஆபத் சந்நியாசம் வாங்கிக் கொள்வதின் அவசியத்தை லேசாக குறிப்பிட்டார். சாஸ்திரியாரின் மேற்படி பிரசங்கத்தின் சாராம்சம் சற்று விரிவாகவே தினப்பத்திரிகைகளில் வெளியாகியிருந்தது. மேற்கண்ட கருத்துக்கள் சாதாரணமாக பேராசிரியர் பரிவ்ராஜக சர்மா ஒப்புக்கொள்ளக்கூடியவைதான். ஆயினும் சாஸ்திரியார் பிரசங்கம் செய்து அது பத்திரிகையிலும் வந்துவிட்ட காரணத்தினால் ஏதாவது ஒரு விதத்தில் அதை தாக்குவது சர்மாவின் இன்றியமையாத கடமையாயிற்று. எனவே தார்மீக கேசரிக்கு ஒரு நீண்ட கடிதம் எழுதினார். அதன் சாராம்சமாவது, இந்த காலத்தில் சிலர் சந்நியாச ஆசிரமத்தை பற்றி பிரமாதமாக புகழ்ந்து பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மையில் பழைய வேத காலத்து இந்துக்கள் சந்நியாசத்துக்கு அவ்வளவு உயர்வை கொடுக்கவில்லை. சகதர்மிணி இல்லாதவன் யாகம் செய்வதற்கு உரியவனாக கருதப்படவில்லை. அத்திரி, பிருகு, ஆங்கீரசர், அகஸ்தியர், வசிஷ்டர், வாமதேவர், பராசரர் முதலிய மகரிஷிகளுக்கு பத்தினிகள் இருந்தார்கள். கௌதம புத்தருடைய காலத்துக்கு பிறகுதான் இந்தியாவில் சந்நியாசத்துக்கு சிறப்பு ஏற்பட்டது.
ஆபத் சந்நியாசம் வாங்கிக் கொள்ளும் வழக்கம் மிக்க அபத்தமானது. புதல்வர்கள் சரிவர சிரார்த்தம் செய்ய மாட்டார்களோ என்று பயந்தவர்கள்தான் கடைசி காலத்தில் அவசரம் அவசரமாக சந்நியாசம் பெறுவார்கள். சில அபூர்வமான புத்திர சிகாமணிகள் தகப்பனாருக்கு சிரார்த்தம் செய்யும் சங்கடம் இல்லாமற் போவதற்காக தகப்பனாரை கட்டாயப்படுத்தி மொட்டையடித்து காஷாயம் கட்டிவிடுவதும் உண்டு. ராவ் பகதூர் பத்மலோச்சன சாஸ்திரியாருக்கு இத்தகைய விபத்து எதுவும் நேராது என்று நம்புகிறேன். சாஸ்திரியார் இம்மாதிரியெல்லாம் உளறிக் கொட்டாமல் தமது திருவாயை மூடிக்கொண்டிருந்தாரானால் ஹிந்து தர்மத்துக்கு பேருதவி செய்தவராவார். இத்தகைய அவதூறு நிறைந்த கடிதத்தை படித்துவிட்டு ராவ் பகதூர் பத்மலோச்சன சாஸ்திரியார் அளவில்லாத கோபம் கொண்டது இயல்பேயல்லவா? அவர் எழுதிய மறுப்பு கடிதத்தில் பேராசிரியர் சர்மாவை வெளு வெளு என்று வெளுத்திருந்தார். ஹிந்து சமயத்தில் சந்நியாச ஆசிரமத்துக்கு உயர்வு கொடுக்கவில்லை என்று எந்த மூட சிகாமணி, எந்த நிரட்சர குச்சி சொல்லுவான்? இந்தியாவில் ஹிந்து தர்மத்தை நிலைநாட்டிய மகா புருஷரான ஆதி சங்கராச்சாரியார் சந்நியாசி அல்லவா? நம்முடைய காலத்தில் ஹிந்து தர்மத்தின் உயர்வை உலகமெல்லாம் உணரும்படி செய்தவர் சுவாமி விவேகானந்தர் அல்லவா? இன்று திருவண்ணாமலையில் எழுந்தருளியிருக்கும் ரமண மகரிஷியின் பெருமையை உணராத ஜடமாக யார் இருக்க முடியும்? ராமாயண காலத்தில் இந்தியாவிலே சந்நியாச ஆசிரமத்துக்கு எவ்வளவு பெருமை இருந்தது என்பதை வால்மீகி பகவான் சந்தேகத்திற்கு இடமின்றி சொல்லியிருக்கிறார். சந்நியாசி வேடத்தில் வந்த ராவணனை பார்த்ததும் சீதாதேவி எவ்வளவு பயபக்தி மரியாதையுடன் அவனை உபசரிக்கிறாள். சந்நியாசத்துக்கு அவ்வளவு மரியாதை அந்த காலத்தில் இருந்தபடியால் அல்லவா ராவணன் சந்நியாச கோலம் பூண்டு சீதையிடம் வந்தான். நிற்க, ஆசிரமங்களை எப்படி வரிசைப்படுத்தியிருக்கிறது என்பதிலிருந்தே எது உயர்ந்த ஆசிரமம் என்பதை நன்கு அறியலாம். பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்னும் வரிசையில் கடைசியில் இருப்பதனாலேயே அது எல்லா ஆசிரமங்களுக்கும் சிகரமானது என்று விளங்கவில்லையா? சாதாரணமாக எல்லோருக்கும் இது விளங்கக்கூடிய விஷயம்தான். மெத்த படித்த மேதாவியான பேராசிரியர் சர்மாவின் அபார மூளைக்கு மட்டும் இது விளங்கவில்லை போலும். இவ்வாறு சாஸ்திரியார் எழுதியதை விவாதத்தின் கடைசி வார்த்தையாக இருக்கும்படி விட்டுவிட்டு பேராசிரியர் சர்மா சும்மா இருந்து விடுவாரா? மீண்டும் அவர் எழுதத்தான் செய்தார். ராவ் பகதூர் பத்மலோச்சன சாஸ்திரிகள் தாம் மெத்த படித்தவர் இல்லை என்று ஒப்புக்கொள்கிறார். அப்படியானால் கொஞ்சம் படித்தவர் என்று ஏற்படுகிறது. ஆனால் அந்த கொஞ்சமும் எதை படித்தாரோ தெரியவில்லை. இந்தியாவின் சரித்திரத்தை தொட்டு பார்த்ததில்லை என்று திட்டமாய் தெரிகிறது.
புத்தருக்கு பிறகு இந்தியாவிலே சந்நியாசத்துக்கு பெருமை ஏற்பட்டது என்று நான் சொன்னேன். சாஸ்திரியார் ஸ்ரீ ரமண ரிஷிகளையும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மூவரும் புத்தருக்கு முன்னால் இருந்தவர்கள் என்பது சாஸ்திரியாரின் எண்ணம் என்று தெரிகிறது. ஆனால் சாஸ்திரியார் சொல்லிவிட்டதற்காக சரித்திரம் வந்த வழியே திரும்பி போய்விடாது. சாஸ்திரியார் ராவண சந்நியாசியை குறிப்பிட்டது பற்றி சந்தோஷப்படுகிறேன். ராமாயண காலத்திலேயே சந்நியாச ஆசிரமம் போலிகளுக்கும் மோசக்காரர்களுக்கும் வேஷமாகிவிட்டது என்பதை வால்மீகி பகவான் நன்றாக ஸ்தாபனம் செய்திருக்கிறார். ஆசிரம வரிசை கிரமத்தில் சந்நியாசம் கடைசியில் வருவதால் அதுவே உயர்ந்த ஆசிரமம் என்றும் சாஸ்திரியார் சாதிக்கிறார். இதே மாதிரி வர்ணங்களிலும் கடைசி வர்ணமே உயர்ந்தது என்று சாஸ்திரியார் ஒப்புக்கொள்கிறாரா? அப்படி ஒப்புக்கொண்டால் நானும் சந்நியாசத்தின் உயர்வை ஒப்புக்கொண்டு சாஸ்திரியாருக்கு இப்போதே ஆபத் சந்நியாசம் வாங்கிக் கொடுக்க ஏற்பாடு செய்கிறேன். சாஸ்திரிகளின் பாடு இப்போது மிகவும் சங்கடமாகத்தான் போய்விட்டது. தம்முடைய வாதங்களில் உள்ள பலக்குறைவை கோபத்தினாலும் சாபத்தினாலும் இட்டு நிரம்பி கார சாரமுள்ள பதில் ஒன்றை எழுத பிரயத்தனம் செய்து கொண்டிருந்தார். அந்த பிரயத்தனம் காரணமாக சாஸ்திரியார் ரௌத்ராகாரம் கொண்டிருந்த போது அவருடைய பங்களாவின் வாசலில் பவதி பிட்சாந்தேஹி என்று ஒரு குரல் கேட்டது. மேல்மாடி தாழ்வாரத்திற்கு வந்து சாஸ்திரியார் எட்டி பார்த்தார். இளம்பிராயத்து துறவி ஒருவர் நிற்பதைக் கண்டார். அவருக்கு ஏற்பட்ட வியப்பை சொல்லி முடியாது. தம் வாழ்நாளிலேயே இதுவரையில் இல்லாத பரபரப்புடன் மச்சுப்படிகளை மூன்று மூன்று படியாக குதித்து தாண்டிக் கொண்டு கீழே இறங்கினார். பின்கட்டில் இருந்த தமது வாழ்க்கை துணைவியை அழைத்து, காமாட்சி, ஒரு அதிசயத்தை கேள். வாசலில் யாரோ பால சந்நியாசி வந்து நிற்கிறார். முகத்திலே தேஜஸ் ஜொலிக்கிறது. பிட்சாந்தேகி என்ற வார்த்தையை கேட்டதும் எனக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்து விட்டது. வாசற் கதவு சாவியை சீக்கிரம் கொண்டு வா. ஒரு மகானை எத்தனை நேரம் வாசலிலே நிறுத்தி வைக்கிறது? சாக்ஷாத் ஆதிசங்கரரே திரும்ப அவதாரம் எடுத்து வந்திருப்பது போல இருக்கிறது. நம் பிதாமகர்கள் செய்த பாக்கியம் நம் வீட்டை தேடி வந்திருக்கிறார். என்ன பேசாமல் நிற்கிறாயே என்று இரைந்தார். இதற்குள் வாசற்புறம் எட்டி பார்த்து யாரோ ஒரு சந்நியாசி நிற்பதை தெரிந்து கொண்ட காமாட்சி அம்மாள், எதற்காக இவ்வளவு படபடப்பாய் பேசுகிறீர்கள்? வாசற்கதவு திறந்துதான் இருக்கிறது. அப்படி அதிசயமான மகான் எங்கே இருந்து வந்து குதித்து விடப் போகிறார்? ராமகிருஷ்ண மடத்தைச் சேர்ந்த சாமியாராய் இருக்கும். ஏதாவது நன்கொடை வசூலிப்பதற்காக வந்திருக்கிறார் போல் இருக்கிறது என்றாள். இதை கேட்டதும் சாஸ்திரியாரின் உற்சாகம் கொஞ்சம் தணிந்தது. காமாட்சி அம்மாள் சொன்னதைப் போலவே ராமகிருஷ்ண மடம் அல்லது கௌடியா மடத்திலிருந்து யாராவது நன்கொடை கேட்க வந்திருக்கலாம் என்று நினைத்தார். ஆனால் அப்படி இருந்தால் பவதி பிக்ஷாந்தேகி என்று கேட்டிருக்க மாட்டார் அல்லவா? இந்த எண்ணம் கொஞ்சம் தைரியத்தை ஊட்டியது. எப்படி இருந்தாலும் பார்த்துவிடலாம் என்று வாசற் பக்கம் சென்றார்.
காமாட்சி அம்மாளும் வசந்தியும் பின்னோடு வந்தார்கள். இதற்குள் சாமியாரும் கதவை திறந்து கொண்டு வீட்டுக்குள் பிரவேசித்தார். சந்நியாசியை நெருங்கி நின்று பார்த்ததும் சாஸ்திரியாரும் காமாட்சி அம்மாளும் தெரிந்த முகமாய் தோன்றுகிறதே, யாராக இருக்கும் என்று திகைத்தார்கள். மாமி, என்னை அடையாளம் தெரிகிறதா என்று சுவாமியார் கேட்டதும் காமாட்சி அம்மாளுக்கு பளிச்சென்று உண்மை தெரிந்துவிட்டது. நம்ம சூர்யா போலிருக்கிறதே, இது என்ன கோலம் என்றாள் காமாட்சி அம்மாள். நம்ம சூர்யா போலிருக்கிறதா? என்ன உளறுகிறாய்? நம்ம சூர்யா என்றால் யார் என்றார் சாஸ்திரியார். ராஜம்பேட்டை கிட்டாவையர் பிள்ளை சூர்யாதான், வேறு எந்த சூர்யாவை சொல்லப் போகிறேன்? நிஜமாகவா? அதனாலேதான் எனக்கு கூட பார்த்த முகமாக தோன்றுகிறது என்றார் சாஸ்திரியார். ஆமாம், பூர்வாசிரமத்தில் இந்த கட்டையின் பெயர் சூர்யாதான். இந்த ஆசிரமத்தில் சுதந்திரானந்தர் என்று சொன்னார் சந்நியாசி. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். பழம் நழுவி பாலில் விழுவது போல் ஆயிற்று என்று உபசரித்துக் கொண்டே சாஸ்திரிகள் ஸ்ரீ சுதந்திரானந்தரை அழைத்துச் சென்று ஹாலில் சோபாவில் உட்காரச் செய்தார். காமாட்சி அம்மாள், இத்தனை சின்ன வயதில் இது என்ன கோலம்? அப்பா அம்மா சம்மதித்தார்களா? காலா காலத்தில் ஆக வேண்டியதெல்லாம் ஆகி வயதான பிறகு சந்நியாசம் வாங்கிக் கொண்டால் பாதகமில்லை என்றாள். சாமியார் பதில் சொல்வதற்குள் சாஸ்திரியார் குறுக்கிட்டு, ரொம்ப லட்சணம், உன்னை கேட்டுக்கொண்டுதான் சன்னியாசி ஆக வேணும் போல் இருக்கிறது. உலகத்தை துறந்து ஆசிரமம் வாங்கிக் கொண்ட பிறகு அப்பா யார், அம்மா யார்? பரிவிராஜகர் ஆன பிறகு உலக பந்தமே கிடையாது, குடும்ப பந்தம் எப்படி வரும்? அவ கிடக்கிறாள். சுவாமிகளே, தங்களைப் போல் பால வயதில் வைராக்கியமடைந்து ஆயிரம் பேர் சந்நியாசம் வாங்கிக் கொண்டு சனாதன தர்மத்தை பிரச்சாரம் செய்வது என்று ஆரம்பித்தால் சனாதன தர்மம் உத்தாரணமே ஆகிவிடும். இது இருக்கட்டும், தாங்கள் எங்கே எப்போது இந்த ஆசிரமத்தை மேற்கொண்டது? எந்த மகானிடம் ஆசிரமம் வாங்கிக் கொண்டது? எத்தனை நாட்கள் ஆயிற்று? இந்த நகரத்தில் எத்தனை நாள் தங்குவதாக உத்தேசம்? எல்லாம் விவரமாக சொல்ல வேண்டும். காமாட்சி, நீ சமையலறைக்கு போய் கொஞ்சம் கவனி. சாஸ்திரோக்தமாக சுவாமிகளுக்கு பிட்சை பண்ணி வைக்க வேண்டும். ஒரு குறைவும் ஏற்படக்கூடாது, தெரிகிறதா என்றார். நன்றாய் தெரிகிறது. எல்லாம் ஒரு குறைவும் இல்லாமல் நடந்துவிடும். நீங்க கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு காமாட்சி அம்மாள் பின்கட்டுக்குச் சென்றாள். அவளுடன் வசந்தியும் போனதை பார்த்த பாலசன்னியாசி, வசந்தி, என்ன ஞாபகம் இல்லையா? பேச மாட்டேன் என்கிறாயே என்றார். வசந்தி அப்படியும் சுவாமியாருடன் பேசாமல் பாட்டியை குனியச் சொல்லி அவள் காதோடு, ஏன் பாட்டி, சூர்யா மாமா எதற்காக தலையை மொட்டையடித்துக் கொண்டிருக்கிறார்? திருப்பதிக்கு போய்விட்டு வந்தாரா என்று கேட்டதும் எல்லாரும் சிரித்து விட்டார்கள்.
வசந்தியையும் அழைத்து கொண்டு காமாட்சி அம்மாள் பின்கட்டுக்குச் சென்ற பிறகு சாஸ்திரியார், ஆமா, தாங்கள் எப்படி இந்த ஆசிரமத்தை மேற்கொண்டது? ஏதோ காங்கிரஸில் சேர்ந்து குவிட் இந்தியா இயக்கத்துக்கு பாடுபட்டு கொண்டிருப்பதாக சொன்னார்களே என்றார். ஆ, அதுவும் உண்மைதான். குவிட் இந்தியா இயக்கத்துக்காகத்தான் ஊர் சுற்றி கொண்டிருந்தேன். ஹரித்வார் போயிருந்த சமயத்தில் அங்கே ஒரு சுவாமியாரை தரிசித்தேன். தரிசித்த வேளை விட்ட குறை வந்து தொட்டுக்கொண்டது. அவரிடம் சிஷ்யனாகி ஒரு வருடம் இருந்து தொண்டு செய்தேன். பிறகு ஆசிரமம் பெற்றுக்கொண்டு க்ஷேத்திர யாத்திரை செய்து வருகிறேன். இப்போது ராமேஸ்வரத்துக்கு போய்விட்டு திரும்பி வருகிறேன் என்றார் பாலசந்நியாசி. தங்களுடைய பூர்வீகர்களிலே யாராவது மகான்கள் இருந்து யாக யஜ்ஞங்கள் செய்திருக்க வேண்டும். அதனாலேதான் இந்த பிராயத்தில் இப்படிப்பட்ட பாக்கியம் தங்களுக்கு கிடைத்தது. ஈரேழு பதினாலு தலைமுறைகளும் தங்களால் கடைத்தேறப் போகிறது. இந்த நகரிலே எத்தனை நாள் தங்குவதாக உத்தேசம்? இன்றைக்கும் நாளைக்கும் இருந்துவிட்டு நாளை மறுநாள் புறப்படலாம் என்று நினைக்கிறேன். அதெல்லாம் கூடவே கூடாது. இங்கே ஒரு மாதமாவது தங்கியிருக்க வேண்டும். இருக்கிற வரையில் நம்முடைய கிரகத்திலேயே பிக்ஷை பூஜை எல்லாம் வைத்துக் கொள்ளலாம். சர்வஜ்ஞ சங்கத்தின் ஆதரவில் உபன்யாசங்களுக்கு ஏற்பாடு செய்கிறேன். சனாதன தர்மத்தை பற்றியும் முக்கியமாக வர்ணாசிரம தர்மத்தை பற்றியும் உபன்யாசம் செய்ய வேண்டும். இந்து சமூகத்தில் சந்நியாசத்துக்கு எவ்வளவு பெருமை என்பதை எல்லாரும் மறந்துவிட்டார்கள். பரிவிராஜக சர்மாவை போன்ற படித்த முட்டாள்கள் கூட இந்த விஷயத்தில் தப்பபிப்பிராயம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய உபன்யாசங்கள் அவர்களை எல்லாம் வாயடைத்து போகும்படி செய்ய வேண்டும். இந்த சமயத்தில் வாசற் பக்கம் இருந்து ஒரு இளம் பெண்மணி உள்ளே வந்தாள். அவள் தூய வெள்ளை கதருடை தரித்திருந்தாள். தலையில் கூந்தல் மாத்திரம் மிக்க நவநாகரிக முறையில் பாப் செய்யப்பட்டு பரட்டையாக தொங்கியது. ஆனால் நடையுடை பாவனை எல்லாம் அடக்கமாக இருந்தன. நமஸ்காரம் மாமா, சௌக்கியமா? மாமி உள்ளே சமையல் அறையில் இருக்கிறாரா என்று கேட்டுக்கொண்டே அவள் பின்கட்டுக்குச் சென்றாள். இந்த அம்மாள் யார் என்று சுவாமியார் கேட்கவும், உனக்கு தெரியாதா? இவள்தான் என்னுடைய மூத்த நாட்டுப்பெண். இவளுடைய வாழ்க்கையில் திடீரென்று இந்த மாறுதல் ஏற்பட்டுவிட்டது. இவளுடைய சிநேகிதிகள் சிலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் இயக்கத்தில் சிறைக்கு போயிருக்கிறார்களாம். இவளுடைய இன்னொரு சிநேகிதி பர்மாவில் நேதாஜி சுபாஷ் பாபுவின் ஐஎன்ஏயில் சேர்ந்திருக்கிறாளாம். இதெல்லாம் சேர்ந்து இவளையும் இப்படி கதர் காங்கிரஸ் பைத்தியமாக அடித்துவிட்டது. ஆனால் மொத்தத்தில் நல்ல மாறுதல்தான். இவள் இந்த வீட்டுக்கு வந்து இருப்பதாக கூட சொல்கிறாள்.
ஆனால் நான் தான் கொஞ்ச நாட்கள் போகட்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இவள் இங்கிருக்கும் போது போலீஸ்காரர்கள் வந்து இவளை பிடித்து கொண்டு போனால் என்னுடைய பென்ஷனுக்கல்லவா ஆபத்து வந்து தொலையும் என்றார் சாஸ்திரியார். ஆனால் தங்கள் பென்ஷனுக்கு இப்போது ஆபத்து வந்தாலும் சுயராஜ்யம் வந்தவுடன் பென்ஷனும் திரும்பி வந்துவிடும் அல்லவா என்றார் சந்நியாசி. வரலாம் வரலாம். ஆனால் இந்த மாதிரி இளம் பெண்கள் வேலை செய்துதானா இந்தியாவுக்கு சுயராஜ்யம் வரப்போகிறது? மகாத்மா காந்தி, வல்லபாய் பட்டேல், ஜவஹர்லால் நேரு முதலியவர்கள் சிறை புகுந்ததற்கே சுயராஜ்யம் வரவில்லையே. அப்படியானால் இந்தியாவுக்கு சுயராஜ்யம் வரவே வராது என்று நினைக்கிறீர்களா என்றார் சந்நியாசி. யார் சொன்னது? இந்தியாவுக்கு சுயராஜ்யம் கட்டாயம் வரத்தான் போகிறது. ஆனால் இவர்களாலெல்லாம் வரப்போவதில்லை. கடவுளுடைய சித்தத்தினால் வேறு வழியில் வரப்போகிறது. கலிபுருஷர் ஜெர்மனியில் அவதாரம் எடுத்திருக்கிறார். ஹிட்லரைத்தான் சொல்கிறேன். ஹிட்லர் ருஷ்யாவின் மேல் படையெடுத்தது முட்டாள்தனம் என்று சில பிரகஸ்பதிகள் இங்கே சொல்கிறார்கள். ஹிட்லரை விட இவர்கள் மேதாவிகள் என்கிற எண்ணம். ஹிட்லர் ருஷ்யாவின் மீது படையெடுத்ததே இந்தியாவை நோக்கமாக வைத்துக் கொண்டுதான். ஸ்டாலின் கிராடை பிடித்தவுடன் ஒரே தாவில் இந்தியாவிலே ஆகாச விமானத்தில் வந்து இறங்கப் போகிறார். ஐம்பதினாயிரம் ஆகாச கப்பல்களில் துருப்புகளும் வந்து இறங்கப் போகின்றன. ஹிட்லர் தான் ஸ்பஷ்டமாக சொல்லிவிட்டாரே, உலகத்திலேயே ஆரிய ஜாதிதான் உயர்ந்த ஜாதி என்று. அப்படியானால் இந்தியாவிலேதானே உலக சாம்ராஜ்யத்தின் தலைநகரை ஸ்தாபித்தாக வேண்டும். ஹிட்லர் இந்தியாவில் வந்து இறங்கிய உடனே செய்யப்போகிற முதல் வேலை என்ன தெரியுமா? ஜாதி வித்தியாசம் கூடாது என்று சில பிரகஸ்பதிகள் உளறிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் எல்லாரும் தலையிலே துணியை போட்டுக்கொள்ள வேண்டியதான். உலகத்தில் உள்ள ஜனங்களை எல்லாம் அடால்ஃப் ஹிட்லர் நான்கு வர்ணங்களாக பிரித்துவிடப் போகிறார். அப்போது அல்லவா தெரிய போகிறது வர்ணாசிரம தர்மத்தின் பெருமை. பிழைத்து கிடந்தால் நானும் பார்க்கத்தான் போகிறேன் என்றார் சாஸ்திரியார். அங்கே தேவப்பட்டணத்தில் தாமோதரம் பிள்ளை ஜப்பான்காரன் வந்து எல்லா ஜாதிகளையும் ஒன்றாக்கப் போகிறான் என்று சொன்னதையும், இங்கே சாஸ்திரிகள் ஹிட்லர் வந்து வர்ணாசிரம தர்மத்தை நிலைநாட்டப் போகிறார் என்று சொல்லுவதையும் மனத்துக்குள் சாமியார் ஒப்பிட்டு பார்த்து கொண்டார். அதனால் தம்மை மீறி வந்த சிரிப்பை அடக்கிக் கொண்டு, ஆனா சில பேர் ஹிட்லர் தோற்று போய்விடுவார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே என்றார். அப்படி சில பேர் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். நானும் கேட்டுத்தான் இருக்கிறேன். இவர்கள் இப்படி உளறினால் நடக்க வேண்டியது நடக்காமல் போய்விடுமா? ஹிட்லர் எப்பேற்பட்ட வாழ்க்கை நடத்துகிறார் என்பது தெரியுமல்லவா? மாமிசம் சாப்பிடுவதில்லை, மதுபானம் செய்வதில்லை, ஸ்திரீகளின் முகத்தில் விழிப்பதில்லை.
பிறந்ததிலிருந்து பிரம்மச்சரிய விரதம். சுவாமிகளே, ஹிட்லரை சாதாரண மனுஷன் என்று எண்ணிவிட வேண்டாம். அவன் ஹட்டயோகி, கலி புருஷனுடைய அவதாரம். சம்ஸ்கிருத பாஷையை கரைத்து குடித்த மகா பண்டிதர்கள் இப்போது ஜெர்மனியில்தான் இருக்கிறார்கள் என்பது தெரியும் அல்லவா? ஒரு நாள் ஜெர்மன் சயின்டிஸ்டுகளை எல்லாம் ஹிட்லர் கூப்பிட்டார். உங்கள் அசட்டு ஆராய்ச்சிகளை எல்லாம் மூட்டை கட்டி வையுங்கள், அதர்வண வேதத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் என்றார். ஜெர்மன் சயின்டிஸ்டுகள் அப்படியே செய்தார்கள். அதன் பலன் என்ன? வி ஒன்று, வி இரண்டு, வி மூன்று என்பதாக புது புது ஆயுதங்கள் புறப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இங்கிலீஷ்காரர்கள், அமெரிக்கர்கள், ருஷ்யர்கள் எல்லாரும் முழி முழி என்று முழிக்கிறார்கள். எல்லாம் அதர்வண வேதத்தில் உள்ள ரகசியம் என்று இவர்களுக்கெல்லாம் தெரியாது. இன்னும் ஒரு விஷயம் தெரியுமா இல்லையா? ஹிந்து ஜோதிஷ சாஸ்திரத்தின்படி நாள் நட்சத்திரம் பார்த்து கொண்டுதான் ஹிட்லர் ஒவ்வொரு காரியத்தையும் ஆரம்பிக்கிறார். செக்கஸ்லோவேக்கியா மீது படையெடுத்த போதும் அப்படி, பிரான்சை பிடிக்க கிளம்பிய போதும் அப்படி. இல்லாவிட்டால் நெப்போலியன் பிறந்த பிரான்ஸ் தேசத்தை பத்தே நாட்களில் விரியை கட்டி இழுத்திருக்க முடியுமா? நான் சொல்கிறதென்ன என்று சாஸ்திரியார் நிறுத்தினார். கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று பாலசன்னியாசி பட்டுக்கொள்ளாமல் பதில் சொன்னார். கவனமாக கேட்டு என்ன பிரயோஜனம்? மனத்திலே வாங்கிக் கொள்ள வேண்டும். இன்னொரு சர்வ ரகசியமான விஷயம். நாள் நட்சத்திரம் பார்த்து சொல்வதற்கு ஹிட்லர் எப்போதும் பக்கத்திலே வைத்துக் கொண்டிருக்கிற ஆசாமி யார் என்று சுவாமிகளுக்கு தெரியுமா? அது யார்? தெரியாதே. நான் சொல்லுகிறேன். மன்னார்குடி பஞ்சு சாஸ்திரிகள் பிரசித்தமாயிருந்தாரே, தெரியுமோ இல்லையோ? நாலு வேதம் ஆறு சாஸ்திரம் தெரிந்த மகான். அவருடைய சாக்ஷாத் பெண்மயிற்று பேரன் பிச்சு சாஸ்திரிகளைத்தான் எப்போதும் ஹிட்லர் தன் பக்கத்திலேயே வைத்துக் கொண்டிருக்கிறாராம். எப்பேற்பட்ட ஜெனரல் ஆகட்டும், ஃபீல்டு மார்ஷல் ஆகட்டும், சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஆகட்டும், யார் வந்து இதுதான் சமயம் படை கிளம்ப வேண்டும் என்று சொன்னாலும் ஹிட்லர் ஊஹூ என்று சொல்லிவிடுவாராம். பிச்சு சாஸ்திரிகள் பஞ்சாங்கத்தை புரட்டி பார்த்து படை கிளம்பலாம் என்று சொன்னால்தான் புறப்பட உத்தரவு கொடுப்பாராம். அதன் பலன் என்ன? ஜெயத்துக்கு மேல் ஜெயம், வெற்றிக்கு மேல் வெற்றி. உலகமே ஹிட்லரின் காலடியில் வந்து கொண்டிருக்கிறது. அங்கே ஹிட்லர் நம்முடைய சாஸ்திரங்களுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுக்கிறார். இங்கே சில பிரகஸ்பதிகள் பழம் பஞ்சாங்கம் என்று பரிகாசம் செய்கிறார்கள். என்னத்தை சொல்கிறது? எந்த குட்டி சுவரிலே போய் முட்டிக்கொள்கிறது என்று கேட்கிறேன்.
இவ்விதம் சாஸ்திரியார் சரமாரியாக பொழிந்ததை சந்நியாசி வேறு வழியின்றி கேட்டுக்கொண்டிருந்தார். இவ்வளவு படித்த மனிதர், பிஏ பிஎல் பட்டம் பெற்றவர், சப்ஜட்ஜு உத்தியோகம் பார்த்தவர், உலக அனுபவம் பெற்றவர், இத்தகைய குருட்டு நம்பிக்கைகளை பிடிவாதமாக பிடித்து கொண்டிருப்பது குறித்து அவருடைய மனத்தில் ஒரு பகுதி ஆச்சரியப்பட்டு கொண்டிருந்தது. பரம்பரையாக வந்து இரத்தத்தில் ஊறிப்போன நம்பிக்கைகளை கைவிடுவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல போலும் என்று எண்ணினார். அதே சமயத்தில் அவருடைய மனத்தில் இன்னொரு பகுதி, இவருடைய சலசலப்பு எப்போது ஓயும், காமாட்சி அம்மாளிடம் தனியாக சீதாவை பற்றி பேச எப்போது சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று எண்ணமிட்டுக் கொண்டிருந்தது. கடைசியில் சாஸ்திரி பேச்சை நிறுத்துவதற்கு சாமியார் ஒரு வழி கண்டுபிடித்தார். நீங்க சொல்லுவதெல்லாம் சரியா இருக்கலாம், ஆனால் இப்படி இரைந்து பேசுகிறீர்களே. இப்போதுதான் எங்கே பார்த்தாலும் சிஐடிக்காரர்கள் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்களே, யார் காதிலாவது விழுந்து ரிப்போர்ட் செய்தால் வீண் வம்பு அல்லவா என்றார். சாஸ்திரியாரின் சரமாரியான பிரசங்கம் அந்த கணமே பளிச்சென்று ஓய்ந்தது. அத்தியாயம் ஐந்து, வெற்றி ரகசியம் நிறைவுற்றது. அன்பான நேயர்களே, இது போன்ற மேலும் சுவையான கதைகள் மற்றும் கட்டுரைகள் கேட்க Parthen Rasithen Padithen எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு போன்றவை பிளேலிஸ்டுகளாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனைய பிற கதைகளையும் நீங்கள் கேட்டு மகிழலாம். தமிழ் கதைகள் கேட்க ஆர்வம் உள்ள உங்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.